ஒரு இடத்தில் இருந்தது இப்போது மொத்தமாக வெளிவந்து போச்சே. திமுகவில் இடியாய் இறங்கிய செய்தி. நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் முதல்வர் கருணாநிதி மற்றும் தமிழக அரசு குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த sattaiduraimurugan Trichy cyber crime போலீசாரால் கைது செய்யப்பட்டார். நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி sattaiduraimurugan தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி மற்றும் நடிகை குஷ்பு குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியதாக தஞ்சாவூர் போலீசாரால் கடந்த 2021ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். இனிமேல் யார் குறித்தும் அவதூறு பரப்பக்கூடாது என்ற நிபந்தனையுடன் இவருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஜாமீன் வழங்கியிருந்தது. அடுத்த சில நாட்களில் குமரி மாவட்டத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் குறித்து அவதூறாக பேசியதாக மீண்டும் கைது செய்யப்பட்டார். அதிலிருந்தும் ஜாமீன் பெற்றார். தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரம் கடந்த 8ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இடைத்தேர்தலில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது திமுக தலைவர்கள் குறித்து குறிப்பாக மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி தொடர்பாக சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டதன்படி திருச்சி சைபர் கிரைம் காவல்துறை வழக்கு பதிந்து விசாரித்து வந்தனர். இந்த வழக்கின் அடிப்படையில் தற்போது தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் வைத்து தனிப்படை போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். குற்றாலத்தில் இருந்து sattaiduraimurugan திருச்சிக்கு விசாரணைக்கு அழைத்து வரப்பட உள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து seeman கூறுகையில், கருணாநிதி குறித்து கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே என்று பாடல் உள்ளது. நான் பாடல் பாடுகிறேன், என் மீது வழக்கு பதிவு செய்யுங்கள். கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி என நான் பாடுகிறேன் என்று seeman பாடல் பாடி காட்டினார். என் மீது முடிந்தால் வழக்கு பதிவு செய்யுங்கள். நீங்க பிள்ளைப்பூச்சியை பிடித்து விளையாடுவீர்கள், தேல் பாம்புவை பிடிப்பீர்களா? புலி சிங்கத்துடன் மோதுவீர்களா? முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து பேசவே கூடாதா? திமுக ஆட்சிக்கு வந்ததால் உங்கள் அப்பாவை புனிதராக்க முயற்சிக்கிறீர்களா? தமிழ் இனத்திற்கு செய்த துரோகம் எல்லாம் மறந்து போய்விடுமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் தீய ஆட்சி மற்றும் தீய அரசியலின் துவக்கம் கருணாநிதி காலத்தில்தான். இதனை யாராலும் மறுக்க முடியுமா? அண்ணாதுரை இருந்தவரை உள்ள அரசியலை எடுத்து பாருங்கள், எவ்வளவு நாகரிகம் கண்ணியம் இருந்தது என்று பாருங்கள். கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அவதூறு பேச்சுக்கள், அநாகரிக அரசியல், சாராயம் வந்தது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி பற்றி பேசவே கூடாதா? முன்னாள் முதல்வர் பழனிசாமி குறித்து ஸ்டாலின் அவதூறாக பேசிய வீடியோ என்னிடம் உள்ளது. நீங்கள் பேசலாம், அது கருத்துரிமை. நாங்கள் பேசினால் அது அவமதிப்பா என கொந்தளித்தார் seeman. இதனைத் தொடர்ந்து கருணாநிதி குறித்த பாடல் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இதனால் திமுகவினர் அப்செட்டில் உள்ளார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.